வாகை மலருக்குள் விஜய் உருவம் பொறித்த மஞ்சள் நிற கொடிதான் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி என இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் அப்போது நேற்று ஏற்றப்பட்ட கொடியானது என்ன என்பது ஒரு கேள்வியாக மாறியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜாஃபர் இணைந்திருக்கிறார். ஜாஃபர், வணக்கம். இது குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. தமிழக திரையுலகின் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் கட்சியை துவக்கியுள்ளார். இதற்கான பணிகளானது கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வரும் நிலையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் இக்கட்சியின் முதல் மாநில மாநாடு நடைபெறும் எனவும், அந்த மாநாட்டில் கட்சியின் கொடி மற்றும் கொள்கைகள் அனைத்துமே அறிமுகம் செய்யப்படும் எனவும் சொல்லப்பட்டு வந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அந்த முதல் மாநாட்டிற்கான இடத்தை சேலம், திருச்சி மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஏற்கனவே அரசியல் கட்சிகள் மாநாடு நடத்திய இடங்களை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஆய்வு செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக திருச்சியில் இந்த மாநாடு நடத்த முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில்தான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள ஒரு கல்லூரியின் மைதானத்தில் அடுத்த மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த மாநாடு நடைபெற இருக்கின்ற நிலையில்தான் இந்த மாதம், அதாவது நாளை மறுநாள் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்தப்படும் என அதிகாரப்பூர்வ தகவல் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து வெளியானது. இதற்கான ஏற்பாடுகள் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. வரும் 22ஆம் தேதி தலைமை அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற 45 அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடியை ஏற்றி வைக்க இருக்கிறார். இந்நிலையில்தான் நேற்று மாலை எவ்வித அறிவிப்புமின்றி தலைமை அலுவலகத்துக்கு வந்த நடிகர் விஜயை தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வரவேற்றார். மேலும் ஒரு சில குறிப்பிட்ட நிர்வாகிகள் மட்டுமே அங்கு இருந்தனர். இந்த நிலையில்தான் ஒரு மஞ்சள் நிறத்தில் நடுவில் விஜயின் படம் பொறிக்கப்பட்டுள்ள ஒரு கொடியை கொடிக்கம்பத்தில் ஏற்றப்பட்டது. ஏற்றிய சில நிமிடங்களிலேயே அந்த கொடி இறக்கப்பட்டது. அந்த கொடி ஏற்றப்பட்ட வீடியோ என்பது நேற்று வைரலாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இருப்பினும் இந்த கொடியேற்றி நிகழ்ச்சிக்கான ஒத்திகை என நிர்வாகிகள் மட்டத்தில் சொல்லப்பட்டாலும் இதில் இறை நம்பிக்கையும் பின்னால் இருப்பதாக இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதாவது நேற்று பௌர்ணமி தினம் என்பதால் அந்த கொடிக்கம்பத்திற்கு பூஜை செய்த பின்னர் ஒத்திகை கொடியை ஏற்றி ஒத்திகை பார்த்திருப்பதாகவும் வேறு ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.
கொடியை ஏற்றி ஒத்திகை இந்த பார்த்ததாக சொல்லப்படும் நிகழ்வு ஒரு பக்கம் இருப்பினும் தற்போது விஜய் ரசிகர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று ஏற்றியதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடியா, அல்லது ஒத்திகைக்காக இந்த கொடி ஏற்றப்பட்டதா, அல்லது கொடி அறிமுகம் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வரும் 22ஆம் தேதி வேறு கொடி அறிமுகப்படுத்தப்படுமா என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இருப்பினும் ஏற்கனவே இந்த மாநாடு கொடி குறித்த தகவல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகிய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு இரு கொடிகள் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. அந்த இரு கொடிகளில் எந்த கொடியை விஜய் தேர்ந்தெடுக்கிறாரோ அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொடியாக இருக்கும் என சொல்லப்பட்டது. இருப்பினும் நேற்று இந்த கொடி ஏற்ற ஒத்திகை பார்த்திருப்பது என்பது விஜய் ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.